காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பா.ம.க. நிர்வாகிகள் கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பா.ம.க. செயற்குழு கூட்டம் நகர செயலாளர் சுந்தர் தலைமையில் சுங்கச்சாவடி பகுதியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். 2026 சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் களப்பணியை தீவிரப்படுத்துவது, உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிப்பது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தின் போது சுங்கச்சாவடி பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுக்கடையை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியினர் மாவட்ட செயலாளரிடம் மனு அளித்தனர். மாவட்ட தலைவர் உமாபதி, நகர செயலாளர் பூபாலன், பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ், பகுதி தலைவர் ராஜி உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.